91வது திருப்பாடல். இதுவும் திருச்செங்கோட்டுக்கு. திருச்செங்கோட்டு பெருமானை வாழ்த்துவது சால நன்று. அந்த திருச்செங்கோட்டு பெருமான் எப்படி? கருமால் மருகனை, கரிய நிறமுடைய திருமாலுக்கு மாப்பிள்ளை, செம்மான் மகளை களவு கொண்டு வரும் ஆகுலவனை, செம்மையான மானின் புதல்வியான வள்ளியம்மையாரை களவினால் மணந்து கொண்டு வந்த வேடமூர்த்தி. ஆகுலவன்னா வேடமூர்த்தி. சேவல் கைக்கோளனை, சேவலை கையில் கொடியாய் பிடித்த பெருமான். வானமுய்ய விண்ணுலகத்தோர் பிழைக்குமாறு பொறும் மாவினைச் செற்ற போர்வேலனை. வராமரம் அங்கே, மாமரம் இங்கே. மாமரமாகி நின்ற சூரனை சிதைத்த போர்வேலனை, போரில் சிறந்த வேலாயுத மூர்த்தியை கன்னி பூகமுடன் இளமையான பாக்கு மரத்தோடு தருமா மருவு மாமரங்களும் பொருந்தியுள்ள செங்கோடனை, திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியிருக்கும் செங்கோட்டு வேலனை வாழ்த்துகை வாயார வாழ்த்துதல் சால நன்றே, மிகவும் நல்லது. அவர் யாரு? கருமால் மருகன். திருமால் சிவபெருமானுடைய சக்தி. சிவபெருமானுக்கு 4 சக்தி. போர் சக்தி துர்க்கை.